இயேசுவோடு இருக்கணும். இயேசுவோடு இருக்க மூன்று காரியத்தை நான் சொல்லி நான் ஜெபிக்கும்படி விரும்புகிறேன். நமக்கு நேரம் அதிகம் போகிறது. ஒன்று, விரும்பணும். விரும்பு, திரும்பு, பழகு. இந்த மூணு வார்த்தையை சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், அல்லேலூயா. அதான் பொங்கல் முடிஞ்சு கரும்பெல்லாம் சாப்பிட்டுருப்பீங்களான்னு தெரியல. ஆமென். விரும்பு, திரும்பு, கரும்பா, பழகு, பழகு. விரும்பு, விரும்பணும். நான் விரும்பணும். நான் யாரோடு இருக்க விரும்புறேன்? இயேசுவோடு இருக்க. நான் விரும்பவே இல்லைன்னா நான் எப்படி இயேசுவோடு இருக்க முடியும்? நான் விரும்பணும். ஆமென். உண்மையில விரும்புறோமா? விரும்புறோமா? நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை அப்படி சொன்னதும் யாக்கோபு என்ன சொல்லியிருக்கணும் தெரியுமா? ஆண்டவரே, எனக்கு சொன்னதை செய்யலைனாலும் பரவாயில்ல, என்னை கைவிட்டுறாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். எனக்கு சொன்னதை எனக்கு அதன் அர்த்தம் என்ன? எனக்கு சொன்னதை நீங்க செஞ்சா போதும், அதுக்கப்புறம் கையை பிடிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இல்லை, நம்ம எல்லாருமே அதானே விரும்புறோம். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் கைவிட மாட்டேன்னு சொன்னீங்களே, சரி சொன்னதை நான் செஞ்சுட்டு. அதனாலதான் ஏசாயாவை கொண்டு எழுதினார், இந்த காரியங்களை நான் செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். நமக்கெல்லாம் ஆண்டவர் எதுக்கு தேவை தெரியுமா? ஆபிரகாம் கூடார வாசலில் இருந்து கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது, இதோ மூவராய் கர்த்தர் தம்மை வெளிப்படுத்தும் போது ஆபிரகாம் ஓடி போய் காலில் விழுந்து, என்னை விட்டு போயிடாதீங்க, வாங்க வந்து உட்காருங்க, வந்து உட்காருங்க. விரும்புறான், விரும்பணும். போன வெள்ளிக்கிழமை சொன்ன வார்த்தையை எடுத்து சொல்ல விரும்புகிற ஒரு வார்த்தை. கடல்ல 12 சீஷர்கள் போட்ல இருக்கிறாங்க, கடல் கொந்தளிக்கிறது. இயேசு நாலாம் ஜாமத்திலே கடல் மேல் என்ன செய்தார்? நடந்து வந்தார். நடந்து வந்த போது ஜனங்கள் எல்லாம் கத்துகிறார்கள். இயேசு சொல்லுகிறார், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். மத்தேயு 14:28 முதல். உடனே பேதுரு ஆண்டவரை பார்த்து கேட்கிறான், ஆண்டவரே நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும். அவனுடைய விருப்பத்தை பாருங்கள். இயேசு சொல்லுகிறார், வா என்றார். வா என்றார். அப்பொழுது பேதுரு படகு விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையிலே அந்த போட்ல யாரெல்லாம் இருக்கிறாங்க தெரியுமா? இயேசுவினுடைய சகோதரன் அந்திரேயா இருக்கிறான், இயேசுவின் நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்க யார்கிட்டயும் போகட்டா, போட்டுமா போட்டுமான்னு கேட்கல. போட்டுமான்னு கேட்டிருந்தா விட்டுருப்பாங்க, விட்டுருக்க மாட்டாங்க. உனக்குள் விருப்பம் இருந்தால் மற்ற சத்தங்கள் உன்னை முடக்க நீ விடமாட்டாய். எனக்கு அவர் மட்டும் சொல்லட்டும் வான்னு.
இப்போ ஆண்டவர் வான்னு சொன்னதும் பேதுரு அந்திரேயாட்ட கேட்கிறான்னு வைங்களேன், அந்திரேயா இயேசு கூப்பிடுற போட்டுமா? அந்திரேயா சொல்லுவார், இங்க பாரு, அவர் நிப்பாரு, அவர் தேவன், உன்னை பத்தி உனக்கும் தெரியும் எனக்கு தெரியும், நீ நிக்க மாட்ட. யோவான்ட்ட கேட்டிருந்தா யோவான் சொல்லியிருப்பாரு, போலாம் பேதுருவே, ஆனா அட்லீஸ்ட் அந்த காற்றாவது கொஞ்சம் அமைதல் ஆயிட்டுன்னா போலாம். இன்னைக்கு இப்படிதான் நம்ம முடக்க பார்ப்பார்கள். பாருங்கள், இந்த சூலேமியாள் இருக்கிறாள்ல, 2 ராஜாக்களின் புஸ்தகத்துல ஒரு வார்த்தை உண்டல்லவா, அவருடைய மகன் மரித்து போவான். 4வது அதிகாரத்துல, ஆமென், மரித்த பிறகு எலிசாவுக்கு மேல கட்டி கொடுத்த வீட்டுல அந்த மகனை வச்சுட்டு, இந்த மேட்ரு இன்னும் அவ யார்ட்டையுமே சொல்லலை, விசேஷமா புருஷன்ட்ட இன்னும் சொல்லலை. சொல்லாம நேரா புறப்பட்டு போறான். யாரை பார்க்கணும்? எலிசா கிட்ட போகணும், எலிசா கூட்டிட்டு வரணும் அப்படி சொல்லிட்டு போறான். அப்படி போகும்போது அதனுடைய 22வது வசனம் வாசிங்கள்.
தன் புருஷனிடத்தில் ஆள் அனுப்பி, நான் சீக்கிரமாய் தேவனுடைய மனுஷன் இருக்கும் இடம் மட்டும் போய் வரும்படிக்கு வேலைக்காரரில் ஒருவனையும் ஒரு கழுதையும் எனக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்ல சொன்னாள்.
இப்ப போய் பெர்மிஷன் கேட்கிறான். நான் போகணும்னு பெர்மிஷன் கேட்கும் போது புருஷனுடைய பதிலை பாருங்கள். 23வது வசனம்.
அப்பொழுது அவன், இது அமாவாசையும் அல்ல,
அப்பொழுது அவன், இது ஆல் நைட் பிரேயரும் இன்னைக்கு கிடையாது,
ஓய்வு நாளும் அல்லவே,
இன்னைக்கு சண்டேயும் கிடையாது, அப்புறம் எதுக்கு நீ சர்ச்சுக்கு போற? சில பாக்குறாங்க, கரெக்ட், நீ வெள்ளிக்கிழமை போற, ஞாயிற்றுக்கிழமை போற, இதுக்கு இடையில சனிக்கிழமை எதுக்கு போற? இப்படிதான் பெர்மிஷன் கேட்டா. ஆனா இந்த அம்மா சொல்றாங்க, எல்லாம் ரைட்டு தான், நான்
போக வேண்டி இருக்கிறது.
அப்படி போனதுனால அந்த குடும்பத்துல சாவு விலக்கப்பட்டது. ஒண்ணு முடக்கதான் பார்ப்பாங்க, அவங்க சொல்றது நியாயமா தான் இருக்கும். இது அமாவாசை இல்லை அவங்க கணக்குக்கு. இன்னைக்கு ஆல் நைட் பிரேயர் இருக்கா? இல்ல. இன்னைக்கு சண்டே இன்னைக்கு சண்டையும் இல்லை, யாரு கூட சண்டையும் இல்லை. இப்படிதான் முடக்க பார்ப்பாங்க. ஆனா பிரச்சனை உனக்கு இல்ல, நீரே ஆனால் ஆண்டவரே, அதாவது நாம் ஆண்டவரிடத்துல செல்வதற்கு எனக்கு யாருடைய பெர்மிஷனும். இப்படி ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்ந்து பாருங்கள், நீங்கள் தான் தேவனோடு சஞ்சரிக்கிறவர்கள்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனவேதான் புருஷர்களே, உங்கள் மனைவிகள் பலவீன பாண்டமா இருக்கிறபடியால் தூக்கி போட்டு உடங்க இல்லை, விவேகத்துடனே அவர்களுடனே வாழ்ந்து உங்கள் ஜபங்களுக்கு தடை வந்துடக்கூடாது. சோ விவேகத்தோடு வாழ், ஞானமா வாழு. வாழுன்னு தான் சொல்றார், விடுன்னு சொல்லல. சிலர் பாருங்க, என் பிரேயருக்கு தடையா இருக்கு, அதனால நான் டைவர்ஸ் பண்ண போறேன், ஓடிரு. சிலர்லாம் அப்படி இருக்கிறாங்க, என் ஜபத்துக்கு வந்து ரொம்ப தடை, அதனால வேண்டாம். விவேகத்துடனே அவளுடைய பலவீன பாண்டம் அப்படிதான் இருக்கும். ஆனா என்னதான் மனைவி பலவீன பாண்டமா இருந்தாலும், என்னமோ உடம்பு முடியலையா, ஆமா நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன்னு அப்படிதான் சொல்லிட்டு போவோம். உன் பிரேயருக்கு தடை வந்துடக்கூடாது. ஆண்டவர்கிட்ட நெருங்குவது பாருங்க. எல்லா இடத்துக்கும் ஆபிரகாம் சாராளை கூட்டிட்டு போறாங்க. சாராளை ஆபிரகாமுக்கு ரொம்ப பிடிக்கும். வயசான கிழவியானதுக்கு அப்புறம் ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ பிடிக்கும். ஆனா பலி செலுத்த கூட்டிட்டு வா, ஈசாக்க பலி செலுத்துன்னு சொல்லும் போது சாராளை கூட்டிட்டு வரல. ஏன்னா அங்க வந்த கதை நடக்காதுன்னு நல்லாவே தெரியும். ஆபிரகாம் ஒரே ஒரு இடத்துல தான் புலம்பி அழுவாரு. எங்க தெரியுமா? சாராள் மரித்த போது. அதுக்காக சாராளை வந்து ஆபிரகாம் விட்டுட்டாரா? இல்ல. ஆண்டவரிடத்துல நெருங்குவதற்கு யாரையும் தடையாக வைக்கவில்லை. எனக்கு எல்லாரையும் பிடிக்கும், உண்மைதான். சாராளை பிடிக்கும், ஈசாக்க பிடிக்கும், ஆனா அப்பா கிட்ட நெருங்குவதற்கு. ஹல்லேலூயா, ஆமென். இப்படிதான் ஏனோக்குக்கு குடும்பம் இல்லையா, பிள்ளைங்க இல்லையா, அவன் குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். எந்த காரியம் அவனுக்கு தடைப்பட்டுச்சு? ஆனால் அவன் தேவனோடு. இதை விரும்பணுங்க. நம்ம விரும்பணும். நீரே ஆனால் பேதுரு யோவான் அந்திரேயெல்லாம் அப்படி தட்டி இருப்பான், தட்டி போய் இல்லை நீரே ஆனால். ஏன்னா யாக்கோபு சொல்லியிருப்பான், பேதுருவே உன் விசுவாசம் என்னன்னு நாங்க பார்த்துட்டோம், நீ தான் எங்க லீடர், நீ ஃபர்ஸ்ட் ஆவேசம்னு கத்திட்ட, நாங்களும் கூட சேர்ந்து. ஏன்னா எல்லாத்துக்கும் லீட் பண்ணது யாரு தான்? பேதுரு தான். இயேசு உயிர் தெழுந்த பிறகு மீன் பிடிக்க போறேன்னு சொன்னது யாரு? எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போறது இவர் தான். ஆமா, இந்த 3 பேர் மறுரூபமானாங்கல்ல, அப்பவும் இந்த கூடாரம் போடுற பிளான் சொன்னது யாரு? ஒருத்தரையும் பேச விட மாட்டாரு, எல்லாத்துலயும் இவர் தான் நிற்பாரு. ஆமா, நீங்க எல்லாம் என்ன விட்டு போயிருவீங்க, யாரு போனாலும் நான் போக மாட்டேன், பாப்போமா இவன் போவான். ஆண்டவர் பார்த்தாரு, இவன் ஓவரா பேசிட்டு இருக்கிறான், இன்னைக்கு நீ சேவல் கூறுறதுக்கு முன்னாடி 3 தடவை எல்லாத்துலயும் இப்பதான் நிக்கிறான். நீரே எனக்கு உங்ககிட்ட வரணும். அதான் வெள்ளிக்கிழமை ஆண்டவர் சொல்ல வைத்தார், இயேசு இல்லாத படகல்ல சேஃப், இயேசுவோடு கூட கொந்தளிக்கிற கடல்ல நிற்பதுதான்.
ரெண்டாவது, திரும்பு, திரும்பு. நீ எந்த நிலையில இருந்தாலும் கர்த்தரிடமாய் திரும்பு. ஆமே. நேற்று என்னை ரொம்ப சிந்திக்க வைத்த ஒரு வார்த்தை. சிலுவையில 2 கள்ளர்கள் இயேசுவோடு கூட அறையப்பட்டார்கள். அதில் ஒருவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, லூக்கா 23:42 அவன் இயேசுவை நோக்கி அப்படின்னு இருக்கும். கொஞ்சம் அதை அந்த காட்சி இமேஜின் பண்ணி பாருங்க. 2 கை அப்படியே ஆணிகளால் அறையப்பட்டிருக்கிறது, கால்கள் ஆணி. எப்படி அவனுக்கு இயேசு எந்த பக்கம் இருக்கிறார்? அவருக்கு அவனுடைய சைடில் அறையப்பட்டிருக்கிறார். இயேசுவை நோக்கின்னு இருக்கு. ஒன்னு அவன் இப்படி பார்த்திருக்கணும், இல்லைன்னா அப்போ அவனுக்கு ஃபுல்லா டேர்ன் பண்ண முடியுமா? இல்லை, கொஞ்சம் தான், கொஞ்சம் தான். அதுவும் அடிச்சு அடிச்சு தூக்கி போட்டு அவனை கொண்டு அரைஞ்சு வச்சிருக்கிறான். அவனுக்கு திரும்புறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் bible சொல்லுகிறது, அவன் இயேசுவை, அதாவது அந்த ரெண்டு கண்ணால் அவரை பார்த்திருப்பானானும் தெரியாது. பாதி தான் இப்படி பார்த்தா பாதி தான் தெரியும்ல. நம்ம பின்னாடி இருக்கிறவங்களை கை கொடுப்போம் தெரியுமா? கொடுப்போமா இல்லையா? ஆமே. திரும்புவோமா? நம்ம சேர்ல இருந்துட்டு திரும்ப முடியல, சிலுவையில் அறையப்பட்டிருக்கும் போது. ஆனாலும் அவன் ட்ரை பண்றான் பாருங்க. எதுக்கு? அவரோடு இருக்கணும், அவரோடு இருக்கணும். இயேசு அவனுக்கு கொடுக்கிற ரிவார்டு என்ன தெரியுமா? இன்று நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். ஹல்லேலூயா. உங்களுக்கு அது உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தோம் முடியல ஆண்டவரே. ஆமே. நீங்க எங்க ஜெபம் பண்ணல, எனக்கு பழையது போல முழங்கால் போட முடியல. உட்காந்து ஜெபம் பண்ணல, உட்காந்து ஜெபம் பண்ண எனக்கு ஜெபம் பண்ணாதாட்டே இருக்காது. ஜெபிக்க மடிச்சு என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். நாம எவ்வளவு வித்தகாரங்க, அவருக்கு தெரியாதா? எனக்கு அந்த பழைய ஒரு இது வரல, போச்சு எல்லாம். ஆமே. டெய்லி சவுல் ஆயுதத்தை எடுப்பாரு, தொடைப்பாரு, வைப்பாரு, வெளியே பார்ப்பாரு. அவன் திட்டிட்டு இருப்பான். கோலியாத்து உள்ள போவார், இப்படி உட்கார்ந்துருப்பாரு. ஆயுதத்தை எடுப்பார், தொடைப்பார். டெய்லி பாட்டு புக்கு எடுப்போம், தொடைப்போம், திறந்து வைப்போம், மூடுவோம், திருப்பி வருவோம். பாட்டு புக்கு எடுப்போம், திறப்போம். அவன் பாட்டு புக்கு எடுக்கும் போது தான் கோலியாத்து வந்து திட்டுவான். ஒன்னு எடுத்து வைப்போம், தூசி பிடிக்கும். அடுத்த நாள் எடுப்போம், தொடைப்போம். ஆமென், ஹல்லேலூயா. சில பார்க்குறாங்க, அதனால தான் நாங்கள் தூசியை தட்டுறதில்லை. திரும்பு, அப்படியே திரும்புறாங்க. ஹல்லேலூயா.
அப்படியே திரும்பி, ஆண்டவரே நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும். ஆண்டவர் சொல்றார், இன்னைக்கு இயேசு வாழ்ந்த வாழ்க்கை என்ன, இந்த கள்ளன் வாழ்ந்த வாழ்க்கை என்ன? ஆண்டவர் சொல்றாரு, நீ கண்ணை மூடுவ தெரியுமா? நீ கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி நான் மூடிடுவேன். எதுக்கு தெரியுமா? நீ கண்ணை மூடும் போது உன்னை கூட்டிட்டு போக. நீ கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி நான் மூடிடுவேன்டா. ஏன்னா அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, நமக்கு முன் ஓடினவர். விரும்பு, திரும்ப, பழகு, இயேசுவோடு பழகு. பழகுவதற்கு உண்மை உள்ளவரும் இனிமையானவரும் நம்பத்தக்கவரும் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் உண்டு. நேரம் போறதுனால எல்லாம் எடுத்து வாசிக்க நேரம் இல்லை. இயேசுவுக்கு அன்பா இருந்த ஒரு சீஷன் உண்டு. அவன் இயேசுவோடு இருக்கும்போது எங்க இருந்தான் தெரியுமா? மார்பில் சாய்ந்திருந்தான். பத்மு தீவில் விழுந்தான். எங்க விழுந்தான் தெரியுமா? பாதத்தில் விழுந்தான். ஒன்று அவர் மார்பில் விழணும், இல்லைன்னா அவர் பாதத்தில் விழணும். வேற எதுலையும் ஒரு தேவ பிள்ளை விழுந்துடவே கூடாது. வேற எல்லா இடத்திலையும் விழும்படி சத்துரு தள்ளுவான். யோவான் 13:23 அவன் மார்பில் சாய்ந்து கொண்டிருந்தான். வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரம் அதனுடைய 17ல, நான் அவரை கண்டபோது செத்தவனை போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். வேற எதுலையும் விழக்கூடாது. நம்மை விழத்தள்ளுகிற பாவமான பாவத்தையும் பாரத்தையும் தள்ளிவிட்டு. ஆமே ஆமே. உங்க நெஞ்சில் அப்படி கை வைங்க. நீங்க சொல்லுங்க, ஒன்று அவர் மார்பில் விழு, இல்லைன்னா பாதத்தில் விழு, வேற எங்கேயும் விழுந்துராத. ஹல்லேலூயா. செத்தவனை போல விழும்போதும் எங்கதான் விழுறான் தெரியுமா? தள்ளி விழல, செத்தவனை போல அவர் பாதத்துல. அப்படி விழுந்தவனை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என் மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாயிருக்கிறேன். ஆமென். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமென். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவராயிருக்கிறேன். இப்ப அவன்கிட்ட சொல்றான், நீ எழுது எழுது.
எழுதிட்டியா? இப்ப 4வது அதிகாரம் 1வது வசனம். இதுவேகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். பத்மு தீவு என்பது அடைக்கப்பட்ட சூழ்நிலை. அது ஒருவனுக்கு கொடுக்கப்பட்ட மரண தண்டனை. பத்மு தீவிலே இருந்து சாகணும். ஆனால் பாருங்கள், நான் ஆரம்பத்திலே சொன்ன வார்த்தை தான், தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக் கொள்ளப்படுகிறான். இதற்கு பிறகுதான் எக்காளங்கள் ஊதப்படுகிறது, கோப கலசங்கள் வெளிப்படுத்தப்படுகிறது, ஒரு பெரிய உபத்திரவ காலம் வரப்போகிறது. அந்த உபத்திரவ காலத்துக்கு முன்னே தான் சபைக்கு எச்சரிக்கை வந்து கொண்டிருக்கிறது. அந்த எச்சரிப்பின் சத்தம் முடிந்த பிறகு ஆமென், வானங்கள் திறக்கப்படுகிறது. பரலோகத்தில் திறக்கப்பட்ட ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்கால சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமாவது இங்கே ஏறி வா. சபையே, இந்த அவருடைய சத்தத்தை கேட்டு பழகுகிறவர்களுக்கு மட்டுமே நாளை இந்த சத்தம் கேட்கும். உபத்திரவ காலத்துக்கு முன்னே வானம் திறக்கப்பட்டு இங்கே ஏறி வா. 1வது அதிகாரத்திலே அவன் செத்தவனை போல பாதத்தில் விழுகிறான். 4வது அதிகாரத்திலே வானம் திறக்கப்பட்டு யாருக்கு அந்த சத்தம் வருகிறது? முன்னே எக்கால சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த. என்கிட்ட பேசுவார், நான் கேட்டுட்டு இருப்பேன். அப்போ இன்று அவருடைய சத்தத்தை என் கேட்டு என் காது பழகலை, என் வாழ்க்கை பழகலைன்னா நாளை இந்த சத்தம் கேட்காது. இது இண்டிவிஜுவலான அழைப்பு. எச்சரிப்பு சபைகளுக்கு காமனமா கொடுக்கப்பட்டது. ஆனா கர்த்தர் எடுக்கும் போது ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பார்த்து பார்த்து தான் எடுப்பார். நாகர்கோயில் சர்ச் மெம்பர்ஸ் எல்லாம் வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போக மாட்டார். ஹல்லேலூயா. ஒவ்வொருத்தரையா பார்த்து பார்த்து தான். எனவேதான் பரலோக ராஜ்யம் வலை விரிக்கிறவனுக்கு ஒப்பா இருக்கிறது. அந்த வலையில ஏராளமான மீன்கள் அகப்பட்ட பிறகு அவன் என்ன செய்வான் தெரியுமா? ஒவ்வொரு மீனையா பார்த்து நல்லவைகள் எல்லாம் கூடையில போட்டு ஆகாதவைகளை தள்ளிவிட்டு போவான். இன்னைக்கு சத்தம் வந்து காமனா தொனிக்கப்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் நாளை எடுத்துக் கொள்ளப்படும் போது இங்கே ஏறி வாருங்கள் என்றல்ல, இங்கே ஏறி வா. எச்சரிப்பின் சத்தம் என்ன? ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை எவனுக்கு காது இருக்கோ அவன் கேட்கட்டும். போன வாரம் கொடுக்கப்பட்ட எச்சரிப்பின் சத்தம் என்ன? கர்த்தருடைய சத்தம் நகரத்தை நோக்கி கூப்பிடுகிறது, ஞானம் உள்ளவன் அவர் நாமத்தை மதிப்பான். இந்த சத்தம் யோவான் கேட்ட சத்தம். இது யோவானுக்கு மட்டும் கேட்கிறது, அதுபோல நமக்கு மட்டும் கேட்கும் அந்த சத்தம். அதனாலதான் எல்லாருக்கும் புரியாது, எங்க காணவில்லை, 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 காணவில்லை. இங்கே ஏறி வா. இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன். அதுக்கப்புறம் தான் அந்த குதிரை இந்த குதிரை அப்படி இப்படின்னு பயங்கரமான உபத்திரவ காலம் அங்கே சொல்லப்படுகிறது. முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கெடுக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்களுக்கு இரண்டாவது மரணம் கிடையாது. அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? ரகசிய வருகையில எடுத்துக் கொள்ளப்படுகிறவர்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. அதுல கைவிடப்பட்டவர்கள் எல்லாருமே லாஸ்ட்ல அந்த வெள்ளை சிங்காசனத்துல போய் நிக்கணும். அந்த இடத்துல வேற பேச்சுக்கே இடம் கிடையாது. புக்கு ஓப்பன் ஆகும். பேர் இருக்கா வா, இல்லையா போ. எனவே தான் ஒரு தேவ பிள்ளை கடந்த நாட்கள் வீணாய் கழித்து விட்டோம். இனி எத்தனை காலம் இந்த பூமியில இருக்க போறோம் தெரியாது. எனவேதான் ஒரு பழைய பாடல் உண்டு. ஆனந்தமே பரமானந்தமே இயேசு அண்ணலை அண்டினோர்க்கானந்த், இந்த புவி ஒரு சொந்தம் அல்ல என்று இயேசு என் நேசர் மொழிந்தனரே. இக்கட்டு துன்பமும் இயேசுவின் தொண்டர்க்கு இங்கே பங்காய் கிடைத்தே. ஹல்லேலூயா. இவ்வளவு நான் உங்க மத்தியில பிரசங்கம் பண்ணிட்டு இந்த ஒரு சத்தம் நான் கேட்க விட்டுட்டேன்னா இந்த உலகத்திலேயே மிகவும் பரிதபிக்கப்பட்டவன் நானாக தான் இருப்பேன். இது இண்டிவிஜுவலா தான் பேசுவார். சபைகளுக்கு சொல்லும் போது காமனா சத்தம் வரும். முன்னே என்கிட்ட பேச நான் கேட்டிருந்த சத்தம். அநேகர் ஸ்தேவான் பேசும்போதெல்லாம் ஜனங்க காதை அடைச்சிட்டாங்க. அநேகர் வார்த்தை முதுகுக்கு பின்னாக தூக்கி எறிந்து விட்டார்கள். வேறு சிலரோ இதை அந்நிய காரியமா, நான் என் வேதத்தின் மகத்துவத்தை எழுதி கொடுத்தேன், அவர்கள் அதை அந்நிய காரியமா என்றாங்க. இவங்க எல்லாம் எதை மிஸ் பண்ணுவாங்க தெரியுமா? பிரசங்கம் இருக்கும், இப்போ இருக்கும், ஆனா அந்த கேட்க வேண்டிய ஒரு சத்தம் வரப்போகிறது. அந்த சத்தத்தை மட்டும் நம்ம காதுல கேட்கல, ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ரெடி ஆயிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் கடைசியில பார்த்துக்கலாம் பார். உத்தரவு காலம் முடிஞ்சு 1000 வருஷ அரசாட்சி முடிஞ்சு அதுக்கப்புறம் மரித்தவர்கள் எல்லாம் எழும்புவாங்க. அப்போ போய் நிற்போம். எதுக்கு சபையோடு ஆண்டவர் பேசுகிறார்? நீ அதுக்கு முன்னாடி வா, நீ அதுக்கு முன்னாடி வா. நீ அந்த ஜட்ஜ்மெண்ட்ல சில ஜட்ஜ்மெண்ட்ல நிம்மதியா இருப்போம்னு நினைக்கிறீங்க, நெஞ்சு பொக்கு பொக்கு பொக்குன்னு அடிக்கும்.
ஒருவேளை ஏன்னா பேர் எழுதிட்டு வாரு, அந்த பேர் வெட்டப்பட்டிருக்கா இல்லையான்னு தெரியணுமே. உங்களை பயமுறுத்துவதற்காக இது சொல்லவில்லை. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை. நம்மில் அன்பு கூறுகிறவரால் நமக்கு ஜெயத்தை பிராமிஸ் பண்ணி இருக்கிறார். அவரால ஜெயம், அவரோடு தான் இருக்கணும். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? இந்த ஒரு பாடலை நம்பிக்கையோடு பாடி நம்ம ஜெபித்து முடிக்க போகிறோம். ஆனந்தமே பரமானந்தமே, இயேசு அண்ணலை அண்டினோர்க்கானந்தமே, இயேசு அண்ணலை அண்டினோர். ஆமென். ஆனந்தமே பரமானந்தமே, இயேசு அண்ணலை அண்டினோர்க்கானந்தமே, இயேசு அண்ணலை அண்டினோர். ஓ கர்த்தாவே நீரெந்தன் காருண்ய கோட்டையே, காரணமின்றி கலங்கேனையா. பாடுங்க. காரணமின்றி கலங்கேனையா, விசுவாச பேழையில் மேலோகம் வந்திட மேவி இயேசு விழித்தேடுமே. விசுவாச அங்க வரணும்பா, அங்க வரணும்பா. சகமலதனரே ஆனந்தமே ஆனந்தமே. ஓ ராமா செலரே, நெருங்கிரு சகோதரா, நெருங்கிரு சகோதரி, விட்டுறாத. ஆமே. கூடாரவாசிகளாகும் நமக்கிங்கு வீடென்றும் நாடென்றும் சொல்லலாமோ. Glory. ஓ ராமா சத்தனலரே, கைவேலை இல்லாத வீடொன்று மேலேதான் செய்வேன் என சொல்லி போகலையோ. உடரமாக்கரோ சத்தனரே, என்னுள்ளமே என்னுள்ளமே உன்னில் சஞ்சலம் ஏன் வீணாய் கண்ணீர் பள்ளத்தாக்கல்லோ இது. சிமமகமலரோ நம்பிக்கையோட சியோன் நகரத்தில் சீக்கிரம் சென்று நாம் ஜெயகீதம். ஹல்லேலூயா. தோரே சியோன் நகரத்தில் ஓரமாமா சதனலரே, துன்பங்கள் தொல்லை, துன்பங்கள் தொல்லை இடக்க இடறிவை தொண்டர் எமை அண்டி வந்திடினோ.
உடமா அந்த நலரே. ஹல்லேலூயா. சொல்லி எல்லா முகத்தில் உள்ள கண்ணீரையும் அவர் துடைப்பா. எல்லா முகத்தில் உள்ள கண்ணீரையும் துடைப்பா. ஆமென். சொல்லி முடியாத ஓரமாமா சந்தனலரே. ஏக்கத்தோடு இயேசுவே, இயேசுவே சீக்கிரம் இத்தரை வாருமே வேளை. ஹல்லேலூயா. வாருமே. ஆமென். என் நேச தன்முக ஜோதி எதே எல்லாம் இன்பம் தரும் பொருள் ஏதும் இல்லை. உடரமாம சேகமாமலரே. என்னுள்ளமே, என்னுள்ளமே உன்னில் சஞ்சலா. எதை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறாய்? கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் அல்லவா? கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் அல்லவா? உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார் அல்லவா? ஆமென். சீயோன் நகரத்தில் சீக்கிரம் சென்று நாம் ஜெயகீதம் பாடி மகிழ்ந்திடலாம். Glory. ஆனந்தமே, ஆனந்தமே, ஓ இயேசு அண்ணலை அண்டினோ. இயேசு ஆனந்தமே, ஆனந்தமே. ஆமென். இயேசு அண்ணலை அண்டினோ. ஓ இயேசு அண்ணலை. நல்ல கைகளை தட்டி அப்பாவுக்கு மகிமை, அப்பாவுக்கு மகிமை. ஓ ராமா ஷேகலமா அஞ்சனரே, அஞ்சனரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்னே பிரியமானவன் என்று சாட்சி பெற்றான். bible ல நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், எடுத்துக்கொள்ளப்பட்டவங்களை விரல விட்டு எண்ணலாம், விரல விட்டு எண்ணலாம். இப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருக்கும். வலது கரத்தை அப்படியே உயர்த்து, இடது கரத்தை இருதயத்தில் வைத்து, என் வாழ்நாளை உம்மோடு சஞ்சரித்து கழிக்க விரும்புகிறேன்.